அப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ரொம்ப கம்மியாக நான் மாவு போடுறதுனால வெறும் அரை வாழைப்பழம் மட்டும் எடுத்துகிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம் அரை பழத்தை. நீங்கள் நிறையா எடுக்கிறீங்கன்னா ஒரு வாழைப்பழமாகவே கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. பூவம்பழம் பெ பெஸ்ட்டு. நீங்கள் இல்லை வேறு எந்த பழம் அவைலபிளாக இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இல்லை எங்களுக்கு பழ வாசனை பிடிக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக கொஞ்சமாக வந்து இட்லி சோடா வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுலேயுமே சேர்த்துறதுனா சேர்த்தலாம், ஆனால் ரொம்ப சேர்த்தாதீங்க. ஏற்கனவே வந்து அப்பம் வந்து எண்ணெய் குடிக்கும். அது கூட நீங்கள் வந்து இட்லி சோடா அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும், எண்ணெய் இழுக்கும். ஓகேங்களா? இதுக்கு வந்து நான் இதில் ஒரு ஒரு இது அளவுக்கு மாவு சேர்க்குறேன். கோதுமை மாவு, இது வந்து கோதுமை மாவு. இந்த அளவுக்கு வந்து இந்த அரிசி மாவே ஜாஸ்தி. இந்த ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு போடுறேன், அவ்வளோதான். நார்மல் அரிசி மாவு, நீங்கள் எந்த மாவாக இருந்தாலும் சரி, கொழுக்கட்டை மாவோ இல்லை வேறு ஏதாவது வீட்டில் வச்சுருக்கிற மாவு, எந்த மாவாக இருந்தாலும் சரி, அரிசி மாவு. ஆ நான் சொல்ல மறந்துட்டேன், கொழுக்கட்டைக்கு மேல் மாவு செய்யறதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து கொழுக்கட்டை மேல் மாவு வந்து செய்யறதுக்கு செய்துக்கலாம். கூட ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். இது கூட தேங்காய் வந்து பல்லு பல்லாக நறுக்கி போடுறதும் இருக்குது. நான் வந்து துருவி போட்டிருக்கேன். அதுவும் நம்ம இஷ்டம்தான், தேங்காய் போடுறதும் நம்ம இஷ்டம்தான். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெல்லத்தூள். இப்போ நம்ம போட்டோம் இல்லைங்களா மாவு, அதுக்கு வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நான் தான் சொன்னேன்ல என் வெல்லம் கொஞ்சம் உரைக்கலான்ட்டு, அதனால் கொஞ்சம் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன் நான். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் நான் எவ்வளோன்னு சொல்கிறேன் பாருங்கள், நான் போடலை, நான் காட்டுறேன். இதே இது அளவுக்கு இட்லி சோடா இந்த மாதிரி ஒரு பிஞ்சு அப்படி எடுத்து இப்படி போட்டால் போதும். அந்த அளவுக்கு போடுங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஆனால் இதுவே சாஃப்டாக வரும். இல்லை கோதுமை மாவு வேணான்னு நினச்சிங்கன்னா அரிசி மாவுலேயும் செய்யலாம், ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது கூட ஒரு ஸ்பூன் மைதாவோ இல்லை கோதுமாவோ கலக்க வேண்டியிருக்கும். அப்போ கலந்தா தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இல்லை அரிசி பச்சரிசி ஊற வச்சு அரைச்சும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம். இவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம கொஞ்சமாக த தண்ணி விட்டு நம்ம வந்து அப்பத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம கரைச்சிக்கணும். நல்லா பாகு ஊற்றுனீங்கன்னா கரெக்டான பதத்துக்கு கரைச்சிக்கலாம். வெல்லம் போடும்போது தண்ணியை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சு நீங்கள் கரைச்சி வைங்க. ஏன்னா வெல்லம் கரைய கரைய மறுபடியும் வந்து கொஞ்சம் தண்ணியாக ஆகும். அதனால கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம கரைச்சி வச்சோம்னா வெல்லம் கரையும் போது கொஞ்சம் கெட்டி ஆகிறதுக்கு சரியாக இருக்கும். வெல்லம் கரைய கரைய நீர்க்கும், அப்படியே இந்த மாவு வந்து நல்லா நீர்த்துக்கிட்டே வரும்னு பார்த்துக்கோங்களேன். என்னதான் நம்ம நைஸாக நம்ம துருவி இருந்தாலும் அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன கட்டிங்க இல்லை வெல்லம் மெல்ட் ஆகி வர்றது இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் இதாகும். தண்ணி மட்டும் பார்த்து நிதானமாக ஊற்றணும். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சொதப்பலாம், சொதப்புறதுல வந்து ஐயோ சொதப்பிருச்சேன்னு பயப்படவே வேண்டாம். அந்த சொதப்பலை எப்படி சமாளிக்கணுங்கிறது தெரிஞ்சால் போதும், சமையலை சூப்பராக பண்ணிடலாம்.
சொதப்பல் வராமல் எப்பேற்பட்ட செஃப்புக்குமே சொதப்பல் வரும் தான். கேட்டு பார்த்தா தெரியும் எதை சொதப்புனாங்க, எப்படி சமாளிச்சாங்க அப்படின்ட்டு. எல்லாமே ஒரு நேரம் வரதான் செய்யும், அதை சமாளிக்கணும், அவ்வளோதான். இவ்வளோதான். இப்படி நம்ம கெட்டியாக இருக்கட்டும். வெல்லம் கரைஞ்சி வரும்போது ஊற்றும் போது திக்னஸ் வேணும்னா பார்க்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இவ்வளோதாங்க. இது கூட ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். ஒரே ஒரு சிட்டிகை நான் காட்டுறேன் பாருங்க. இதோ இவ்வளோதான். இதை கலந்து வச்சாச்சு, ஊறட்டும் கொஞ்ச நேரம். அப்ப மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு, நான் ஒரு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நான் கலந்துக்கிட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் கூட கலக்கலாம், இன்னும் ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும். ம் அவ்வளோதான். இப்போ ஒரு பணியாரக்கல்லை நம்ம வச்சுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குவோம். அப்பத்துக்கு வந்து நெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லை நெய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க, வாசம் இல்லாத எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ம் காஞ்சதும் ஒரு முக்கால் அளவுக்கு ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றுனீங்கன்னா இதாகும். அது சப்போஸ் நீங்கள் வந்து இட்லி சோடா போட்டிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வெறும் பார்த்தே கம்மி கம்மியாகவே ஊற்றுங்க. அவ்வளோதான். மேலேயும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு வெந்ததும் திருப்பி காட்டுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.